சும்மா கண்ணை மூடி திறந்த உடனே நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்க நம்ம வாழ்க்கை ஒன்றும் மூவி கிடையாது. சில நாள் ஏர்லியாக எழும்பணும், பல நாள் ரொம்ப லேட்டாக தூங்கணும். நாள் விட்டு நாள் கடந்து போகிறதுக்கு அந்த நாட்கள் எல்லாம் ஒரே நாளாக மறுபடியும் மறுபடியும் வாழுற மாதிரி தோண வச்சுட்டே இருக்கும். அது உண்மையே இல்லைனாலும் அப்போ கடக்கிற நாட்கள் கொடுக்குற கஷ்டங்களையும் பழகின வாழ்க்கை, பழகின பழக்கங்கள் இது எல்லாத்தையும் எதிர்க்கணும். அதனால் நமக்குள்ள பயம் வரலாம், அவமானப்படுத்தப்படுவோம், தன்னம்பிக்கை இல்லாமல் போகும், ஈவன் ரொம்ப லான்லியாக ஃபீல் பண்ணுவோம். But பரவாயில்ல, இந்த நாள் உனக்கு பிடிக்கலையா, நினச்ச மாதிரி எதுவும் நடக்கலையா, யாரும் உன்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலையா, பரவாயில்ல. இன்றைக்கு முக்கியமாக படுறது எப்பவும் முக்கியமாக இருக்கணும்னு இல்லைல்ல. But எது முக்கியம்? இந்த லைஃப் இன்னைக்கு மாதிரியே என்றைக்கும் இருந்துராது. அதை மாற்றுற திறமை உன்கிட்ட இருக்குன்னு ஒரு நம்பிக்கை, அது முக்கியம்.